Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, நம்ம வேண்டுதல் நிறைவேற, நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற, நினைத்த காரியங்கள் அனைத்தும் வந்து தடையின்றி வெற்றி பெற நாம் வந்து thaipoosam அன்னைக்குன்னு முருகப்பெருமானை ரொம்ப எளிமையாக நம்ம வீட்டில் கோவிலுக்கு போக முடியல அப்படின்னாலும் நம்ம வீட்டில் இருந்து எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் எப்படியெல்லாம் சாமி கும்பிடுவேன் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இந்த பதிவில் நான் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. ஓகே, வாங்க இப்போ நம்ம முருகப்பெருமானுடைய முழு அருளையும் எப்படியெல்லாம் thaipoosam அன்னைக்கு நம்ம வந்து பெறலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க ஆரம்பிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். thaipoosam என்னைக்கு வருது அப்படின்னா தை மாதம் இருபத்தி ஒம்போதாவது நாள், அதாவது பிப்ரவரி பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை வந்து thaipoosam வருது. இதில் என்ன அதீத ஒரு சக்தி அப்படின்னா, முருகனுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையே வந்து thaipoosam வருது. நிறைஞ்ச பௌர்ணமியில் எப்போதுமே இந்த thaipoosam வரும். ஆனால் தைப்பூச நாட்கள் வந்து அதாவது அந்த கிழமைகள் மாறும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முருகனுக்கே வந்து உரித்தான அந்த செவ்வாய்க்கிழமையில் வர்றது இன்னுமே ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்குன்னு நம்ம வந்து எப்போதுமே வீட்டில் வழிபாடு செய்யக்கூடியவங்க, அதாவது வெற்றிலை தீபம் போடக்கூடியவங்க வெற்றிலை தீபம் போடலாம், வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க செங்கல் வச்சு வழிபாடு செய்யலாம். இப்படி நிறைய உங்களுக்கு என்ன தேவையோ, வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மனசார நினச்சிக்கிட்டு நாம் இந்த பூஜையை செய்யும்போது கண்டிப்பாக அன்னைக்கு வந்து முருகர் வந்து வெற்றி பெற்ற நாளும் சொல்லுவாங்க. அதாவது தன்னோட அம்மா பார்வதி தேவிகிட்ட இருந்து வேல் வாங்கி அசுரனை வந்து வென்ற நாள் அந்த நாள். அதனால பார்த்தீங்க அப்படின்னா அந்த சக்தி வாய்ந்த அந்த நாளில் நாம் வேண்டுதல் எல்லாமே வந்து நடக்கும் அப்படிங்கிறது அதீத நம்பிக்கை. அன்னைக்கு குழந்தை பேர் இல்லாதவங்க குழந்தைக்காக வேண்டிக்கலாம். முருகப்பெருமான் அடுத்த தை தை பூசத்துக்குள்ளே உங்களுக்கு முருகனே வந்து குழந்தையாக வரம் வரும் வரம் கொடுத்து அவரே வந்து பிறப்பார். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கான ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இந்த செங்கல் வழிபாடு வச்சு பூஜைகள் செய்யுங்க அப்படின்னு. நான் பார்த்தீங்க அப்படின்னா நானுமே வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆசை, அது நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இன்ன வரைக்கும் நான் முருகப்பெருமானுக்கிட்ட செங்கல் வ வச்சு பூஜைகள் செஞ்சிட்ருக்கேன். அப்படி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் அடுத்த த தைப்பூசத்துக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு முருகப்பெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே போல் கடன் பிரச்சனை, கடன் தொல்லைகள் ஏகப்பட்டது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே தீரணும் அப்படின்னா இந்த கலியுகத்தில் கண்கண்ட தெய்வம் அப்படின்னா இந்த முருகப்பெருமான் தான். இந்த அழகான முருகன், அவரை நம்ம வழிபட வழிபட நம்ம வாழ்க்கையில் எல்லாமே வெற்றி கிட்டும். அது உண்மையாலுமே நடந்துட்டு இருக்குது. முருகர் முருகருடைய அதீத பக்தைகள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அவங்க வந்து உணர்ந்திருப்பாங்க. அதுக்காக அதீத பக்தையாக உள்ளவங்களுக்கு தான் முருகர் நடத்தி கொடுப்பாரா அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே முருகப்பெருமான் எல்லா விஷயங்களையுமே அள்ளி கொடுப்பார். அவ்வளவு ஒரு எளிமையான தெய்வம், அழகான தெய்வம், கண்கண்ட தெய்வம் தான் இந்த முருகப்பெருமான். அன்னைக்கு நாம் தைப்பூச அன்னைக்குன்னு முருகரை எப்படி வழிபடலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அதிகாலையிலே எந்திரிச்சிடுங்க. எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு நல்லா வந்து குளிச்சுக்கோங்க. குளிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா முருகரை வந்து மனதார நினச்சிக்கோங்க. அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் கந்த சஷ்டி கவசம் கேட்குறது இன்னுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் திருப்புகழ் பாடலாம், முருகனுடைய வேல்மாறல் படிக்கலாம். இப்படி நிறைய விஷயங்களை வந்து அன்னைக்கு நம்ம படிச்சுட்டே இருக்கலாம். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவன் நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். thaipoosam அன்னைக்கு விரதம் இருப்பவர்கள் காலையிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வேண்டி முடிச்சுட்டு நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதம் இருக்க முடியாதவங்க பால் பழம் இப்படி எளிமையான உணவை எடுத்துட்டு நம்ம வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய முழு அருளையும் நாம் வந்து பெற்றுக்கலாம். இப்படி நிறைய விஷயங்கள் அன்னைக்கு நாம் வீட்டில் இருந்தே செய்யலாம். கோயிலுக்கு போய் வழிபட முடிஞ்சுது அப்படின்னா அன்னைக்கு பால் அபிஷேகத்துக்காக நம்மளுடைய கஷ்டங்கள் தீர, நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னா பால் அபிஷேகம் நம்ம வீட்டில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை பற்றியும் நான் சொல்கிறேன். இல்லை அப்படி கோவிலுக்கு தான் நம்ம போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதே போல் பஞ்சாமிர்தத்திலே அபிஷேகம் செய்வாங்க. நம்ம வீட்டில் இருந்தே பஞ்சாமிர்தம் நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வரலாம். நம்ம வீட்டில் எப்படி எளிமையாக கொண்டாடலாம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய சிலை, உருவச்சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு நம்ம வீட்டிலே அழகாக அவருக்கு பாலில் ஃபஸ்ட்டு அபிஷேகம் செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து சந்தனம், திருநீர், இப்படி நிறைய பன்னீர், இப்படி ஒரு மூணு அபிஷேகம், அஞ்சு அபிஷேகம், ஏழு அபிஷேகம், இப்படி நம்மளுக்குள்ள ஒரு எண்ணிக்கை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நம்ம வீட்டிலே வந்து தெய்வ உருவச்சிலை இருந்தது அப்படின்னா நம்ம அதில் வந்து அபிஷேகம் செய்யலாம். இல்லை நான் எங்ககிட்ட உருவச்சிலையே இல்லை, நாங்கள் வந்து படம் தான் வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் படத்துக்கு வந்து அழகாக பன்னீர் வச்சு நல்லா தொடச்சிட்டு சந்தனம், குங்குமம், திருநீர் எல்லாமே வச்சு நல்லா வந்து செவ்வரளி மாலை அன்னைக்கு நல்லா கட்டி போட்டு, அதாவது முருகனுக்கு உகந்த மலர் அப்படின்னா அரளிப்பூ, செவ்வரளி தான் வந்து உகந்த மலர். நல்லா சிகப்பாக இருக்கக்கூடிய மலர் தாமரை வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா இட்லி பூ இருக்கு இல்லையா, அந்த பூ நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்படி நல்லா சிகப்பாக உள்ள பூக்கள் செம்பருத்தி வச்சுக்கலாம். இப்படி சிகப்பாக உள்ள பூக்கள்லாம் அன்னைக்கு வந்து அலங்காரம் செய்து நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து முருகப்பெருமானோட வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை அப்படின்னா ஒரு பால், நல்லா பால், சுத்தமான பால் காய்ச்சிட்டு அதில் வந்து ஏலக்காய், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் சேர்த்து முருகனுக்கு நெய்வேத்தியமாக வச்சுட்டு நம்ம வந்து வழிபாடு செய்யலாம். இப்படி நாம் நம்மளுடைய வீட்டில் அன்னைக்கு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இது எந்த நேரம் அப்படின்னா காலையில் ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. இல்லை அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளேயும் நம்ம வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம், அதீத அந்த நேரத்திலேயே. அதே போல் மாலை பார்த்தீங்க அப்படின்னா இப்போ காலையில் எங்களுக்கு பூஜை பண்ணுறதுக்கு நேரம் இருக்காது அப்படிங்கிற நினைக்கிறவங்க, பூஜை பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்குள்ள அந்த டயத்தில் நம்ம வந்து முருகப்பெருமானுக்கு இது மாதிரி அழகாக அலங்காரம் செஞ்சு அன்னைக்கு நம்மளுடைய வேண்டுதலை வச்சு முருகப்பெருமானுக்கிட்ட மனதார வேண்டிக்கலாம். அதே போல் நிறைய சகோதரிகள் கேட்குற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அக்கா வேல் பூஜை வந்து கொடுங்க அப்படின்னு கேட்டீங்க. நான் இந்த டூ டேஸில் கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளேயே வெளியில் போக வேண்டிய சில காரியங்கள்லாம் வந்ததுனால அந்த நாள் வந்து அப்படியே தள்ளி போயிடுச்சு. இருந்தாலும் இதில் சொல்கிறேன் என்ன அப்படின்னா, நீங்கள் வேல் எடுத்து ஒரு தட்டத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் சந்தனம், அதுக்கப்புறம் குங்குமம், அதுக்கப்புறம் திருநீர், அதுக்கப்புறம் பன்னீர், இப்படி நம்ம வீட்டில் என்ன அபிஷேக பொருள் இருக்குதோ அதில் அபிஷேகம் செய்யுங்க. இல்லை எதுவுமே இல்லை பால் மட்டும்தான் இருக்குன்னா பால் மட்டும் ஊற்றி அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் மறுபடியும் அபிஷேகம் செஞ்சுட்டு அதில் சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அட்சதை போடுங்க. அட்சதை போட்டுட்டு செவ்வரளி மாலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் நீங்கள் வந்து அந்த நுனியில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சாலும் வைக்கலாம், சந்தனம் குங்குமம் வச்சாலும் வைக்கலாம், இல்லை ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து நம்ம குத்தி வச்சாலும் வைக்கலாம். அது மாதிரி வச்சுட்டு முருகப்பெருமானுக்கு முன்னாடி வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லை எங்கள் வீட்டில் வேலே இல்லை, ஆனால் நான் வேல் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சரிசி மாவை அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதில் வந்து முருகப்பெருமானுக்கு முன்னாடி படத்துக்கு முன்னாடியோ இல்லை சிலைக்கு முன்னாடியோ பச்சரிசியில் வேல் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு நீங்கள் நீங்கள் அதான் வேலாக பாவிச்சு அப்படியே வந்து அன்னைக்கு வந்து அந்த வேலுக்கு வந்து உயிர் கொடுத்தது மாதிரி நம்ம வந்து முருகப்பெருமானுடைய ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி அந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி நம்மளுடைய வேண்டுதலையும் சொல்லி அந்த வேலுக்கு பூ போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி எளிமையாக இந்த மாதிரி வழிபாடு நம்ம செஞ்சோம் அப்படின்னாவே போதும், முருகனுடைய முன் முழு அருளையும் நாம் வந்து பெற்றுக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த அந்த நாளை வந்து தவற விடாதீங்க. மிக எளிமையாக நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வச்சு முழு மனதோடு நம்ம வந்து முருகப்பெருமானை வணங்கணும் அப்படின்னாவே போதும், முருகர் எல்லாருக்கும் எல்லாவித கஷ்டங்களையும் நீக்கி எல்லாருக்கும் எல்லாம் கொடுப்பாரு அப்படிங்கிறத நம்ம மனசார நம்பிட்டு நம்ம பூஜை செய்ய செய்ய முருகனுடைய முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். மிக எளிமையாக நான் எப்படி வீட்டில் பூஜை செய்வனோ அதை பற்றி தான் இந்த பதிவுலையும் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்தாவே போதும். ரொம்ப போட்டு நீங்கள் ரிஸ்க் எடுத்துக்க வேண்டாம். thaipoosam வருதே வருதே வருதேன்ட்டு யாரும் வந்து ரொம்பலாம் வந்து கஷ்டப்படாதீங்க. ஏன்னா வந்து தெய்வம் எப்போதுமே நம்ம கூட தான் இருப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோடவே நம்ம ஒவ்வொரு செயலையும் செய்வோம். அதில் கண்டிப்பாக நம்மளுக்கு வெற்றி கிட்டும். அதனால் முருகரை மனசார நினைங்க, எல்லாருக்கும் எல்லா கஷ்டமும் தீரும் அப்படின்னு மனதார வேண்டி இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். அதே போல் அன்னைக்கு வந்து நம்ம நினைத்த காரியம் வெற்றி அடைய வெற்றிலை தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. ஆறுபடை முருகனையும் மனசார நினச்சிக்கிட்டு ஆறு வெற்றிலை வாங்கி வச்சு அதில் வந்து தீபம் ஏற்றி முருகருக்கு முன்னாடியே வந்து பூஜைகள் செய்யுங்க. அதே போல் அன்னைக்கு சற்கோணம் கோலம் போடுங்க. அதாவது ஆறு ஸ்டார் போடுவோம் இல்லையா, அந்த ஆறு ஸ்டார் கோலம் போட்டு அதில் ஓம் சரவண பவா அப்படின்னு எழுதி மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு அது மேலே ஒரு தட்டம் வச்சு அந்த தட்டத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சு அட்சதை போட்டு அதில் ஓம்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த ஆறு வெத்தலையும் வச்சு அந்த ஆறு வெத்தலைக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூ வச்சுட்டு நீங்கள் ஆறு தீபம் போட்டு வழிபட்டாலும் வழிபடலாம். இல்லை ஒரே ஒரு தீபம் நடுவில் வச்சுட்டு முருகனுக்கு முன்னாடி நம்ம வெற்றிலை தீபம் போட்டு வழிபட்டாலும் வழிபடலாம். அது நம்மளுடைய சௌகரியத்தை பொறுத்தது. முடிஞ்சால் அன்னைக்கு வந்து நெய்யில் தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. முடியலை அப்படின்னா நல்லெண்ணெயே போதும், முருகப்பெருமான் ஏற்றுக்குவார். அதனால இருக்கிறத வச்சு சிறப்பாக நம்ம பூஜை செஞ்சாவே போதும், தெய்வம் நம் கண்ணுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்க. அவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த நாளை தவற விடாதீங்க. கண்டிப்பாக இதே மாதிரி பூஜைகள் செய்யுங்க. அன்னைக்கு அதே போல் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற அந்த கோஷத்தை சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே சொல்லணும். பழனிமலை முருகனுக்கு அரோகரா, பஞ்சாமிர்த பிரியனுக்கு அரோகரா அப்படின்னு நம்ம இது மாதிரி அரோகரா அரோகரான்னு நம்மளுக்கு முருகருடைய பேரெல்லாம் நம்ம உச்சரிச்சுட்டு அரோகரா சொல்லுங்க. உண்மையாலுமே வந்து முருகப்பெருமான் நம்ம வந்து நம்மளுக்கு நல்லதையே செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.